அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்குது. இந்த டிசம்பர் மாதம் இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு பல்வேறு வழிகள்லையுமே நன்மை தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டின் இறுதி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் விரிவாக பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுவும், சுகஸ்தானத்தில் குருவும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சந்திரனும், லாபஸ்தானத்தில் சுக்கிரனும். இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு பார்க்கலாம். நம்பியவங்களை உயர்ந்த நிலையில வைத்து பார்க்க துடிக்கும் ராசி யாரு அப்படின்னு கேட்டால் இந்த கும்பம் ராசி அன்பர்களை நாம் கண்மூடி காட்டலாம். ஏன்னா அவங்கள நம்புகிற ஒருத்தருக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய துணிந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதம் நீங்கள் எந்த காரியத்தை துணிந்து செஞ்சாலுமே அந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். இளைய சகோதரரின் உடல்நிலையில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாயார் வழி உறவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாகன யோகம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகஸ்தர்களுக்குமே வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு உங்களோட பணிகளுக்கும் முக்கியத்துவம் தரப்படும். உங்களோட பேச்சு எடுபடுங்க. முக்கியஸ்தர்களின் பழக்கம் ஏற்படும். பணியிட மாற்றமும் நீங்கள் கேட்ட இடத்திற்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். சிலருக்கு வேலையே கூட மாற்று வேலை கிடைக்கலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு முதலீடு செய்யும் போது மனைவியின் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கட்டாயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். தூங்கும்போது தேவையற்ற வீண் மனக்குழப்பங்கள் அவ்வப்போது உங்களை ஆட்கொள்ளலாம். குடும்பத்தில் பிள்ளைகளின் படிப்பு மிகவும் நன்னா இருக்கும். உங்களோட பிள்ளைகள் படிப்பு விஷயத்தில் புதிய சாதனை புரியும் ஒரு நல்ல காலம் தாங்க இந்த காலம். அதெல்லாம் நீங்கள் குழந்தைகளை வச்சு பயன்படுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல்நிலையிலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கலைத்துறையில் மிகவும் நன்மை பயக்கும் ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தொடர் பணிகளால் களைப்படைவீங்க. வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை எடுக்க சாதகமான வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான ஒரு காலகட்டம் இது. கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். நேரத்தை வீணாக்காமல் உபயோகிக்க உபயோகம் செஞ்சுக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். பெண்களுக்கு கணவன் மனைவியின் உறவில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் விலகி நல்ல அந்யுன்யம் அதிகரிக்கும். கொஞ்சம் கோபம் அவ்வப்போது வரும். அதை குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் நண்பர்களிடத்துல மிகுந்த எச்சரிக்கையாக நடந்துக்கும் வேண்டிய நேரம் இது. இப்போ வந்து கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் முழுவதுமே குடும்பத்தோட நலனில் கொஞ்சம் நீங்கள் அக்கறை செலுத்தணும். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது கருத்து வேறு வேற்றுமை ஏற்பட்டு நீங்கலாம். தூரத்திலிருந்து வரும் செய்திகள் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும்.
அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட பிள்ளைகளிடம் நீங்கள் கவனமாகவும் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து சொல்லணும். இந்த திட்டுறது அடிக்கிறது இதெல்லாம் வேணாங்க, பாசமாக சொல்லுங்கள், கட்டாயம் உங்களோட பேச்சு அவங்க கேட்பாங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு உங்களோட காரியங்களுக்காக அந்த இப்போ நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கும். அந்த எதிர்ப்புகள் எல்லாமே காணாமல் போகும். ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பண வரத்து உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையும். மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்க வேண்டுமே அப்படிங்கிற கவலை குறையும். நீங்கள் இந்த தடவை கல்வி விஷயத்தில் ரொம்பவும் அமோகமாக இருப்பீங்க. வியாபாரத்தில் புதிய யுக்தியை கையாண்டு மேன்மை அடையக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் உங்களோட வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று சந்தனம் குங்குமம் சாமிக்கு கொடுத்துட்டு வாங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில் மாரியம்மன் ஆலயம் சென்று அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகும், செல்வ நிலை மேலோங்கும். உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஸ்ரீ மாரியம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். கும்பம் ராசி அன்பர்கள், அலுவலகத்தில் உங்களோட இலக்கை அடைய நீங்கள் கொஞ்சம் கடினமாக முயற்சியை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சக பணியாளர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அரிதாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்திலுமே செயல்படுறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்களோட பணிகளை பிழையின்றி முடித்து நீங்கள் உங்களோட வேலைகளில் கவனமாக பணியாற்ற வேண்டிய காலகட்டம் இது. இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க கொஞ்சம் தாமதமாகலாம். உங்களோட பணிகளை நீங்களாக எடுத்து செய்து முடிக்கிறது நல்லது. உங்கள் கூட பணிபுரியும் சக பணியாளர்களை நம்பி ஒப்படைக்கிறது வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட பணிகளை நீங்களாக திறம்பட செய்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். மாதம் முழுக்கவுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் நீங்கள் புதிய தொழிலை தொடங்கலாமான்னு கேட்டால் கவனமாகவும் சரியாக வருமானு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு செய்யுங்க, நல்லதாக இருக்கும். தனியார் தொழில் செய்வது சிறப்பு. கூட்டு தொழிலை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. உங்களோட தொழில் குறித்த முடிவுகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீங்க. இந்த மாதம் உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளுமே அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலுமே உறவுல எந்த ஒரு மனக்கசப்பும் ஏற்படாது. ஒருவருக்கொருவரை விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியும். இருவருக்கும் இடையிலான புத்துணர்வு சிறப்பாக இருக்கும். இருவரும் இணைந்து வெளியிடங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட பொருளாதார நிலையுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா சிறப்பாக தாங்க இருக்குது. மாணவர்கள் அவங்களோட படிப்பில் சிறந்து விளங்கும் ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதலர்களாக இருந்தால் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம்ங்க. இருவரும் இணைந்து வெளியிடங்களுக்கு செல்வீங்க. உங்களோட உறவு சார்ந்த விஷயத்தில் மூன்றாவது நபர்களின் விவாதத்தை உள்ள நுழைக்காதீங்க. அதனால உங்களோட உறவு நிலை பாதிக்கலாம். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கும். உங்களோட முன்னேற்றத்திற்கு குடும்ப உறுப்பினருமே ஆதரவாக இருப்பாங்க. மேலும் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட சேமிப்பு மூலம் உங்களோட வங்கி இருப்பு உயரும். பணத்தை முதலீடு செய்ய இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அனுகூலமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருப்பாங்க. பிறருக்கு பணத்தை கடன் கொடுக்கறதுல கொஞ்சம் யோசித்து கொடுங்க. பங்கு சந்தையில பங்கு சந்தையில் முதலீடு செய்கிற மாதிரியா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா யோசித்து சிந்தித்து முடிவு செய்யணுங்க. ஏன்னா கடன் விஷயங்கள் உங்களை பல பிரச்சனைகளில் தள்ளக்கூடுங்கிறதுனால பணம் விஷயத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். ஏன்னா தற்போது நேரம் அந்த கடன் கொடுக்கல் வாங்கலுக்கு உகந்த நேரம் இல்லை, அதனால தாங்க. அதன் பிறகு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உத்தியோகத்தில் நீங்கள் முன்னேற நீங்கள் அதிக முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயம் நல்லது நடக்கும். சக பணியாளர்களுமே மேலதிகாரிகளோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். பொறுமையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட பொ பணியில் ஏதாவது தவறு நேராத வண்ணம் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்களோட கடின உழைப்பு எந்த ஒரு விஷயத்தில் இருந்தாலுமே அதற்கான அங்கீகாரம் கொஞ்சம் காலம் தாமதமாக தாங்க கிடைக்கும். உற்பத்தி துறையில் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு உங்களோட உழைப்பிற்கும் ஊதியத்தை பெறக்கூடிய வகையில் பலன்கள் அமையும். நீங்கள் புத்திசாலித்துடன் செயல்படப்பட்டீங்கன்னா பாராட்டுகளை பெற முடியும். உங்களோட பணிகளுமே மற்றவங்களால பாராட்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பம் ராசியில் உள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்களா இருந்தாலுமே உங்களோட அர்ப்பணிப்பு காரணமாக உங்களோட பள்ளி இல்லைன்னா கல்லூரி நிர்வாகத்திடமிருந்து பாராட்டுகளை பெறுவீங்க. மருத்துவர்கள் தங்களின் கடின உழைப்பிற்கு மருத்துவமனை நிர்வாகத்திடமிருந்து தகுந்த வெகுமதியை பெறக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. சட்ட வல்லுநர்களுமே நீங்கள் விரும்பிய விரும்பியதை அடைய கொஞ்சம் கடினமாக உழைச்சிங்கன்னா சிறப்பான பலன்களை பெற முடியும். இந்த மாதம் உங்களோட பொறுமையை சோதிக்கும் காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே வெற்றி கொஞ்சம் தாமதமாக உங்களை வந்தடையும். மீடியா மற்றும் சினிமா தொழிலில் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலில் உச்சத்தை அடையும் காலகட்டம் இதுன்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட படைப்பு திறன் மற்றவங்களால் பாராட்டப்படும். உங்களுக்கு இதன் மூலம் லாபமும் புதிய உயரமும் உண்டாகும் வாய்ப்புமே இந்த மாதம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க திட்டமிடுறவங்க இந்த மாதம் தொடங்கலாம். கொஞ்சம் யோசித்து எப்படின்னா உங்களோட உங்களோட தாய் தந்தையரின் ஆதரவு உங்களது தொழிலுக்கு ரொம்பவும் உறுதுணையாக இருக்கும். தொழில் செய்து வரும் நபர்கள் அதிகபட்ச லாபத்தை பெற கொஞ்சம் கூடுதலாக எந்த ஒரு விஷயத்திலையுமே முயற்சியை போடணும். இந்த மாதம் நீங்கள் கூட்டு தொழிலை மேற்கொள்வது உசிதமாக இல்லை. அதனை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். தொழில் குறித்த முடிவுகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீங்க. இந்த மாதம் உங்களோட உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அவ்வப்போது வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் மட்டும் வந்து போகும். அதனால் வெளியில் உணவு சாப்பிடாம வீட்டு உணவு பழக்கங்களை கையாளுறது நல்லது. நீங்கள் நல்ல மன ஆரோக்கியத்துடன் இருக்க தியானம், யோகா செய்கிறது ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க தியானம் ஒரு பெரிதும் உறுதுணையாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த கும்பம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த பதிவு பயன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை தொடர்ந்து வந்தடையும். இந்த ஒரு ராசி மட்டும் இல்லைங்க, அனைத்து ராசிகளுக்குமே இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற முழு தகவலுமே நம்மளோட சேனலில் ஒவ்வொரு ராசிக்கும் பதிவிட்டிருக்கோம். உங்களோட நண்பர்கள் யாராவது எந்த ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலில் அனைத்து ராசிக்குமே இந்த மாதத்தின் பலன்கள் பதிவிட்டிருக்கோம். அதை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.